ஏன்னா உங்களுக்கு நாம் எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹஜ்ஜை நடைமுறைப்படுத்தினார்களோ அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டுகின்றோம். மக்கள் செய்வதையெல்லாம் மார்க்கம் என்று நாம் உங்களுக்கு சொல்வதற்கு ஒரு நாளும் தயாரில்லை. காரணம், அல்லாஹ் மறுமை நாள் எங்களிடத்தில் கேள்வி கேட்பான், என்னுடைய நபி செய்து காட்டிய அந்த ஹஜ்ஜை நீ மக்களுக்கு முறையாக சரியாக வழிநடத்தினாயா என்ற ஒரு கேள்வி அல்லாஹ் கேட்பான். அந்த கேள்விக்கு நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் மாட்டிக்கொள்ள முடியாது என்பதனால இங்கு நாம் ஹஜ்ஜுடைய வழிமுறைகளை தெளிவாகவும் சரியாகவும் உங்களுக்கு வழிகாட்டுகின்றோம். உமர் ரலியல்லாஹு காலத்திலே நடைபெற்ற சம்பவம். உமர் ரலியல்லாஹு ஹலீஃபாவாக இருக்கிற நேரத்தில் மதீனாவிலிருந்து அவர்கள் மக்காவை நோக்கி உம்ராவுக்கு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களோடு ஒரு கூட்டம் சேர்ந்து உம்ராவுக்கு வருகிறார்கள். வந்தபோது இடையில ஒரு இடத்திலே தொழுவதற்காக அவர்கள் லுஹருடைய தொழுகையை தொழுவதற்காக அவர்கள் அந்த இடத்துல தொழுதார்கள். தொழுது முடிந்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய பயணத்துக்கு தயாராகி ஒட்டகத்தின் பக்கம் வரும்போது ஒருவர் 2 ரக்காத் சுன்னத்து தொழுது கொண்டிருக்கின்றார். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் பக்கத்திலிருந்து ஒருவரை பார்த்து, நீ அந்த தொழுகிறவரை போய் தட்டி சொல்லு, அதாவது நாம இந்த 4 ரக்காத்தான ஃபர்லையே ரெண்டாக சுருக்கி தொழுதிட்டோம், அப்படி தொழுதத்துக்கு பின்னால உனக்கு என்ன சுன்னத்து தொழுகை என்று அவனை பார்த்து கேளு என்று சொல்லி ஒருவரை பிடிச்சி அனுப்புறார். அவர் அதே மாதிரி போய் கேட்டு அவருடைய தொழுகையை முடிச்சார். தொழுது கொண்டவருடைய தொழுகையை முடிச்சு அவரை கூட்டிக்கிட்டு வந்தார் என்ற சம்பவத்தை உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். அதனால நாம் மினாவுல தங்கி இருக்கிற நேரத்துல நமக்கு இதுதான் நடைமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹுடைய சுன்னத்து தொழுகையை ஊரில் இருக்கும் போதும் தொழுதார்கள், பிரயாணத்திலும் தொழுதார்கள். பிரயாணத்திலும் கூட சுபஹுடைய சுன்னத்து தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறவிடவில்லை. அதற்கு ஒரு சம்பவம் இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு சென்று விட்டு வருகிறார்கள். வருகின்ற நேரத்துல ஒரு இடத்துல இரவு தங்குவதற்காக எல்லோரையும் தயார் பண்ணி தங்க வைத்தார்கள். மக்கள் களைப்போடு வந்திருப்பதனால ஆழ்ந்த நித்திரை கொண்டு விடுவார்கள், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாத அளவுக்கு நித்திரை கொண்டு விடுவார்கள் என்ற சந்தேகத்தின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையை பார்த்து சொன்னார்கள், சுபஹ் தொழுகைக்காக எங்களை எழுப்பி விடுகின்றவதற்கு பொறுப்பெடுக்க யாரேனும் உண்டா என்று கேட்டார்கள். அப்பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் எழுப்பி விடுகிறேன் என்று பொறுப்பெடுத்துக் கொண்டார். பொறுப்பெடுத்துக் கொண்டா எல்லோரும் நித்திரை கொண்டார்கள். போர் செய்து விட்டு வருவதல்லவா, ஒன்று இரண்டு களைப்பு, ஒன்று போர் செய்த களைப்பு, இரண்டாவது பிரயாணத்தின் களைப்பு. அந்த களைப்பின் காரணமாக எல்லோரும் ஆழ்ந்த நித்திரை கொண்டு விட்டார்கள். யார் எழுப்பி விடுவதாக பொறுப்பெடுத்தாரோ அவரும் நித்திரை கொண்டு விட்டார். நபி அவர்கள் நித்திரை கொண்டு விட்டார்கள். எல்லோரும் நித்திரை கொண்டு விட்டார்கள். எதுவரைக்கும் நித்திரை கொண்டார்கள் என்றால், சூரியன் உதித்து அந்த வெயில் மேல சூடாகப்படுகின்ற அளவு நேரம் வரைக்கும் நித்திரை கொண்டார்கள்.
இப்பொழுது வெயில் சூட்டின் காரணமாக முதன் முதலாக விழிப்படைந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவர்கள் விழித்து எழும்பி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தட்டி கேட்டார்கள், பிலாவே, நீதான் எங்களை எழுப்பி விடுவதாக சொன்னாயே, ஏன் உனக்கு என்ன நடந்தது என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு நித்திரை போய்விட்டது, நானும் ஆழ்ந்த நித்திரை கொண்டு விட்டேன். அப்படியா, சரி எல்லோரும் எழும்புங்கள். எல்லோரும் எழுப்பினார்கள். எழுப்பி எல்லோரும் ஒது செய்யுங்கள், ஒது செய்ய வைத்தார்கள். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இடம் இருக்கின்றதே, இது ஷைத்தான் குடியிருக்கின்ற இடமாக இருக்க வேண்டும், இல்லை என்றா நம்மில் ஒருவருக்காவது விழிப்பு வராமல் இருந்திருக்காது. ஆகவே நாம இந்த இடத்தில் தொழக்கூடாது, சற்று தள்ளி போய் நாம தொழுவோம் என்று சொல்லி அங்கிருந்து சற்று தூரம் ஒரு 100-150 மீட்டர் மாறி சற்று தூரம் தள்ளி போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்காமத்து சொல்லுமாறு சொன்னார்கள். சொல்லி ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தாக தொழ வைத்தார்கள். தொழுது முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து முன்னால தொழ வேண்டிய சுன்னத்தை பின்னால தொழுதார்கள் என்ற இந்த சம்பவத்தை புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள்ல இந்த சம்பவத்தை நாம் காணுகின்றோம். இந்த சம்பவம் நமக்கு என்ன எடுத்து காட்டுகின்றது என்று சொன்னால், ஃபஜ்ருடைய சுன்னத்து அந்த அளவு முக்கியமான ஒரு சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலே தொழுகையுடைய நேரம் தப்பி போனதுக்கு பின்னாலும் கூட அந்த ஃபர்லை தொழுதுவிட்டு இந்த சுன்னத்தை தொழுதிருக்கின்றார்கள். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் அதை முன்னாலே தொழுதிருக்கலாமே, ஏன் பின்னால் தொழ வேண்டும் என்று கேட்கலாம். முன்னால் தொழாமல் இருந்ததற்கு காரணம் தொழுகையுடைய நேரம் பிந்தி விட்டது. நேரம் பிந்தி விட்டதனால அங்கு முதலாவது தொழப்பட வேண்டியது ஃபர்லு தான் என்பதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லை தொழுதார்கள். அதற்கு பின்னால முன்னால தொழ வேண்டிய சுன்னத்தை அவர்கள் பின்னால் தொழுதார்கள் என்பதை நாம் இதில் பார்க்கிறோம். இதிலிருந்து நமக்கு என்ன தெளிவாகின்றது என்றால், இதில் இன்னொரு படிப்பினை இருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு போகிறோம். ஒரு நாள் போகிறோம், ஜமாத்து இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டது, இமாம் தொழுகையை தொடங்கி விட்டார், ஜமாத்தை தொடங்கி விட்டார், நாம சுன்னத்து தொழவில்லை என்று சொன்னா அந்த ஜமாத்தில் சேர்ந்து கொள்ள வேண்டும். சலாம் கொடுத்ததுக்கு பின்னால முன்னால் விடுபட்ட சுன்னத்தை பின்னால் தொழ வேண்டும் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சம்பவம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றது என்பதை இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நாம் மினாவிலே தங்கியிருக்கின்ற நேரத்திலே நாம் ஃபஜ்ருடைய முந்தின இரண்டு சுன்னத்தை மட்டும் தொழுது கொள்வோம். ஏனைய தொழுகைகளுடைய சுன்னத்து தொழுகைகள் நபி அவர்களால் நமக்கு வழிகாட்டப்படவில்லை என்பதை இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக 9ஆம் அன்று காலையில நாம் அரபாவை நோக்கி செல்வது நமக்கு நபி அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிகாட்டல். அந்த அரபாவை நோக்கி செல்வது எப்படி என்று சொன்னால், நாம் அரபாவுக்கு போய் சேர வேண்டிய நேரம் லுஹருடைய நெருங்குகின்ற நேரத்தில் தான் போய் செல்ல வேண்டும். உதாரணத்துக்கு 12:10க்கு லுஹர் என்று சொன்னா ஒரு 11 மணி, 11:30, 10 மணி இது மாதிரி நேரத்தில் நாம் போய் சேர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபாவுக்கு செல்கின்ற நேரத்திலே மினாவிலிருந்து கால்நடையாகத்தான் சென்றார்கள். கால்நடையாக சென்றதனால சுமார் 9 மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். சேர்ந்ததுக்கு பின்னால மஸ்ஜிது நமிரா என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருப்பது உங்களுக்கு தெரியும். அந்த பள்ளிவாசல் இருக்கின்ற இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு தங்கி இருந்தார்கள். தங்கி இருந்து விட்டு சரியாக லுஹருடைய நேரம் வருகின்ற போது அவர்கள் சஹாபாக்களை நகர்த்தி கொண்டு வந்து ஜபலுர் ரஹ்மா என்று சொல்லக்கூடிய மலை அடிவாரம் வரைக்கும் போய் சேர்ந்தார்கள் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்மை பொறுத்தவரையில நாம மஸ்ஜிது நமிராவுக்கிட்ட இறங்கிவிட்டு மறுபடியும் ஜபலுர் ரஹ்மா வரைக்கும் நடந்து செல்வது என்பது நடைமுறை சாத்தியம் நமக்கு இல்லை. அதனால நாம் செல்லக்கூடிய நம்முடைய வாகனம் நமக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த கூடாரம் இருக்கின்றது, அந்த இடம் வரைக்கும் நம்முடைய அந்த வாகனம் நம்மை அழைத்து செல்லும். அந்த இடத்துக்கு நாம் போயிறங்கி நம்முடைய கூடாரத்தை நாம் சென்றடைந்து விடுவோம். அப்படி சென்றடைந்ததுக்கு பின்னால அங்கு லுஹருடைய நேரம் வரைக்கும் நாம் கூடாரத்தில் தங்கி இருப்போம். தங்கி இருந்ததுக்கு பின்னால் நம்முடைய இபாதத்து, அரபாவுடைய வணக்கங்கள், அரபாவுடைய இபாதத்துகள் ஆரம்பிக்கின்ற நேரம் லுஹருடைய நேரம்தான். லுஹருடைய நேரமாகின்ற வரைக்கும் ஓய்வெடுத்து விட்டு லுஹருடைய நேரத்திலே நாம் அந்த அரபாவுடைய அந்த இபாதத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அந்த இபாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு செய்து காட்டினார்கள் என்று சொன்னால், அதாவது நாம் ஜும்மாவுடைய தொழுகையை எப்படி தொழுகிறோமோ அதே போன்ற அமைப்பில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபாவுடைய இபாதத்தை நமக்கு செய்து காட்டினார்கள். அது எப்படி என்று சொன்னா, நாம் ஜும்மாவை எப்படி செய்கிறோம்? முதலாவது ஹுத்பா. அந்த ஹுத்பா முடிந்ததுக்கு பின்னால் 2 ரக்காத் தொழுகை. அதே போலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபாவிலே மக்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். அந்த உபதேசம் முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லோஹருடைய தொழுகையை 2 ரக்காத்தாகவும் அசருடைய தொழுகை 2 ரக்காத்தாகவும் சுருக்கியும் சேர்த்தியும் தொழுது காட்டினார்கள். அதாவது லோஹருடைய தொழுகையை இகாமத்தை சொல்லி அதான் சொல்லப்படும். அதானுக்கு பின்னால் இகாமத்தை சொல்லப்பட்டு லோஹருடைய தொழுகை 2 ரக்காத்தாக சுருக்கி தொழப்படும்.
சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் மீண்டும் இக்காமத்து சொல்லப்பட்டு அசருடைய தொழுகை 2 ரக்காத்தாக சுருக்கி தொழப்படும். ஒரே நேரத்தில் லொஹரும் அசரும் ஜம்மு செய்து சேர்த்தி தொழப்படக்கூடிய அந்த தொழுகையை தொழுததற்கு பின்னால், அதற்கு பின்னால் நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஹஜ்ஜுடைய முழுமையான நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு கட்டம் அதுதான். அந்த நேரம் முதல் சூரியன் மறைகின்ற வரைக்கும் துஆவிலே ஈடுபடக்கூடிய நேரம் தான் அந்த நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகை முடிந்ததிலிருந்து மக்ரிபுடைய நேரம் வரைக்கும் முழுமையாக துஆவில் ஈடுபட்டார்கள். சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் துஆவில் ஈடுபட்டார்கள். பெண்கள் அனைவரும் துஆவிலே ஈடுபட்டார்கள். அப்படியான அந்த நேரத்திலே நாம் துஆவிலே ஈடுபட வேண்டும்.